ஹாய் கைஸ், இது எங்களோட மேரேஜ் வீடியோ. எங்களோட மேரேஜ் வந்து March twenty seven two thousand twenty ஃபோரில் தான் நடந்துச்சு. மேரேஜ் வந்து லவ் வித் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோடு தான் நடந்துச்சு. பேரண்ட்ஸ் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். எப்படி அப்படின்னா, டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் நாங்கள் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது லவ் பண்ணோம். லவ் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மேரேஜ் பண்ணோம். இன் பிட்வீன் கேப்பில் அவ்வளோ struggles, year by year struggles வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ காலம் வந்துடும். கஷ்டம் மட்டுமே வந்திருந்துச்சுன்னா அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து வலிச்சிருக்காது. ஆனால் அவமானங்கள் வரும்போது தான் ரொம்ப வலி அதிகமாக இருந்துச்சு. அதான் தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்களும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களும் ஒவ்வொருத்தங்களும் பேசும்போது அந்த வலி வந்து ஆறா வடுவா இன்னமும் இருக்குது. எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து வீட்டு சம்மதம் வந்து எப்போவுமே கிடைக்காது, நீங்கள் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனாலயோ என்னவோ நாங்கள் வந்து ரொம்ப வைராக்கியமாக இருந்தோம். கல்யாணம்னு ஒன்று பண்ணால் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட தான் பண்ணணும் அப்படிங்கிற வைராக்கியத்தில் இருந்து அவ்வளோ கஷ்டம் அவமானம் எல்லாத்தையுமே தாண்டி தற்கொலை பண்ணலாம் அப்படிங்கிற நிலமெல்லாம் வந்துச்சு. ஆனால் அது வந்து ஒரு தீர்வாக இருக்காது. அந்த இடத்துல எங்கள் லவ்வை நாங்கள் நினச்சி பார்க்கும்போது love is strong more than of others, எல்லாத்த விட லவ் வந்து நமக்கு பெருசு அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக வைராக்கியத்தோடு இருந்து நாங்கள் இப்போ வந்து மேரேஜ் பண்ணியிருக்கோம். அவ்வளோ அவமானத்தையும் வலியையும் ஃபேஸ் பண்ணி இந்த இடத்துக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம். இந்த இடத்துல இருக்கும்போது சந்தோஷமாக வாய் விட்டு சிரிக்கவா அல்லனா கத்தி அழவான்னு கூட தெரியாமல் நாங்களே டல்லாக தான் இருந்தோம். எல்லார்கிட்டேயுமே எங்கள் மேரேஜ் அப்போ சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்க தான் செஞ்சுது. இருந்தாலும் எங்களுக்கு அந்த இடத்துல இதுக்காக தானே இவ்வளோ தூரம் நம்ம வந்து இருந்தோம், இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்களாம் தாலி கட்டும்போது அழையே செஞ்சுட்டேன். ஏன்னா என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியலை. அவ்வளோ தூரம் நினச்சி பழசெல்லாம் நினச்சி பார்க்கும்போது தன்னாலே கண்ணீர் வந்துருச்சு. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் நிறையா பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, உன்னோட கல்யாணத்துக்கு நான் தான் பேசினேன், உங்கள் வீட்டில் நான் தான் பேசி சம்மதிக்க வச்சேன், என்னால் தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் முக்கியமான காரணம் எங்கள் அம்மா அப்பா மட்டும் மனசு வைக்கலைன்னா இந்த கல்யாணம் வந்து நடந்திருக்கே செய்யாது. அவங்க மனசு மாறினதுனால மட்டும்தான் நடந்துச்சு. ஆனால் நிறையா பேர் வந்து நான் என்னையால் தான் நடந்துச்சு, நான் தாம்மா பேசினேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறவங்களாம் கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ரன்னிங் மேரேஜ் தான் பண்ணுவீங்க, உங்கள் வீட்டில் வந்து என்ன சம்மதம் கிடைக்காதுன்னு தான் சொன்னாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது ஏன்டா இப்படிலாம் மாற்றி மாற்றி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பட் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்களும் எங்களை மாதிரி பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட லவ் மேரேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறையா கஷ்டத்தையும் அவமானத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்த கசப்பான நிகழ்வு என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. இப்போ நீங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நிறையா கஷ்டம் வரும், அதையும் தாண்டி நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட மேரேஜும் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோடு நடக்கும். எதுக்காகவும் உங்களோட லவ்வை யார்கிட்டையுமே விட்டு கொடுத்துறாதீங்க.
வலிகள் நிறைந்த என் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச முக்கியமான நாளாகவும் பெஸ்ட்டு நாளாகவும் நான் எதை சொல்லுவேன் அப்படின்னா March twenty seven two thousand twenty ஃபோரை தான் சொல்லுவேன். இந்த மூமெண்ட் வந்து என்னால் மறக்கவே முடியாது. என்னோடய எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ணவும் முடியலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பார்ட் டூ வீடியோ வருது, அதில் பார்க்கலாம். பாய்.